கட்சிக்காரங்க பத்து பேர்ட்ட விவாதிச்சாரா அவரு? கூட்டணி போறதை முதல்ல விவாதிச்சாரா? கூட்டணியில பங்கு தர்றோம், ஆட்சியில பங்கு தர்றோங்கிற மிகப்பெரிய கொள்கை முடிவு எடுக்கிற அதிகாரத்தை அவருக்கு யாரு கொடுத்தா? அதையாவது ஒரு நாலஞ்சு பேர்ட்ட விவாதிச்சாரா? இத்தனை கேள்விகள் உயிரோடயே வச்சுக்கிட்டு இந்த கூட்டணி எந்த அளவுக்கு திமுகவுக்கு அப்படியே பயமுறுத்துற கூட்டணி நீங்க பாக்குறீங்க அப்படி நான் பார்க்கல.
அதான் நீங்க சொன்னது போல எல்லாமே ரொம்ப வேகமா நடந்திருக்கு. இபிஎஸ் அவர்கள் அமித்ஷா அவர்களை போய் சந்திக்கிறாரு. அப்புறம் அமித்ஷா அவர்கள் இங்க சென்னைக்கு வராரு. கூட்டணியை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சும் எந்த இழுபறியும் இல்லை, பெரிய நெகோசியேஷன்லாம் எதுவும் போல, குயிக்கா எல்லாமே நடக்குது. ஸோ பாஜகவை பொறுத்தளவுல அவங்க தான் காய்களை நகர்த்துறாங்க. ஏன் அவங்களுக்கு இந்த அவசரம்?
இல்ல, தேசிய அளவுல என்டிஏவை பலப்படுத்தணும்னு அவங்களுக்கு ஒரு நிர்பந்தம் இருக்கு. தமிழ்நாட்டுல ஒரு தலைவரை கொண்டு வரோம், அந்த பெப்ப அதான் சொன்னேன், முழுக்க முழுக்க பிஜேபியின் பார்வையில் அவர்கள் நலனுக்காக தான் அது நடந்துட்டு போகுது.
ம்.
புதுசா ஒரு கட்சியை தலைவரை கொண்டு வந்துட்டோம், நாங்க ஒரு அணி அமைச்சிட்டோம்னு எல்லா கிரெடிட்டும் அவங்களுக்கு தான் போகுது. AIADMK இன்னைக்கு கை கட்டி ஒரு சவள பிள்ளை மாதிரி பின்னாடி போய்கிட்டு இருக்கேங்கிற அந்த தோற்றத்தை ஏற்படுத்த எடப்பாடி துணை போயிட்டார் அப்படிங்கிறத நான் சொல்லல சார், நீங்க பார்க்க தான் போறீங்க. இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கே AIADMK பல பேருக்கு அந்த கருத்து இருக்கு, இப்படி போய் கட்சியை பண்ணிட்டாரே அப்படின்னு. ஒரு கூட்டணி அமைஞ்சா அது சந்தோஷத்தை தரணும், உற்சாகத்தை உற்சாகம் பீரிடணும், நாலு இடத்துல வெடி வெடிச்சிருக்கணும். நேற்று ஏதோ துக்க வீடு மாதிரி இருக்கு AIADMK அன்னைக்கு. நான் சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு எனக்கு, வேதனையாவும் இருக்கு. ஏன்னா அந்த கட்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்கள நானும் ஒருத்தன். தமிழ்நாட்டு நலனுக்காக நான் சொல்றேன், திராவிட இயக்கங்கள் வலுவா இருக்கணும்னு. நேற்று ஒரு துக்க வீடு மாதிரி AIADMK ஆக்கிட்டாங்களேன்றது. என் என் வீட்டில் விருந்து சாப்பிட்டது எனக்கு பெருமைன்னு எடப்பாடி ட்வீட்டு போட்டிருக்கிறார். அமித்ஷா வீட்டுக்கு வந்தது ரைட். என்ன பண்ணிருக்கணும் நீங்க? குருமூர்த்தி வீட்டுக்கு வர்றாரு மயிலாப்பூர் வரைக்கும், என் வீட்டுக்கு வந்துட்டு போங்க, பேச்சு நடந்த மாதிரி நடிப்போம், அப்புறம் போய் அறிவிங்கன்னு சொல்லியிருந்தா எடப்பாடியோட ஆளுமை பண்பாது வெளிப்பட்டிருக்கும், AIADMK மான மரியாதை கொஞ்சமாவது காப்பாற்றப்பட்டிருக்கும்.